ஜெய் ஹிந்த்! தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் we. Devakumari. Alandur Noble தெருவில் உள்ள சிஎஸ்ஐ தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியை. உங்கள் யாவருக்கும் இந்திய தேசத்தின் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திர தின கவிதை. பாரதியின் விரல் தேய்ந்து தேய்ந்தது, காந்தியின் கால் தேய்ந்தது, ஓட ஓட சுட்டு உயிர்கள் தேய்ந்தது, தூக்கிட்டு தூக்கிட்டு கயிர்கள் தேய்ந்தது, தேய்ந்து தேய்ந்து பெற்ற சுதந்திரத்தை நாம் பேணி காப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் BS Radha Jayalakshmi, LIC zonal manager club member மற்றும் chief life insurance advisor, LIC of India Kodambakkam branch. வருகின்ற 78வது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சுதந்திர தினத்தன்று நாம் மேற்கொள்ள வேண்டிய கொள்கையானது போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் நல்ல பழக்க வழக்கங்களை மேற்கொண்டு நமது தியாகிகள் வாங்கி கொடுத்த அந்த சுதந்திரத்தை நாம் நன்றியோடு உணர்வோமாக என்று வேண்டி விரும்பிக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் நமது அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய வேண்டுதலின்படி, கனவின்படி இந்தியாவை நாம் வல்லரசு நாடாக மாற்றுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். மற்றும் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இன்று நமது பாண்டிச்சேரி அரவிந்தோ ஆசிரமத்துக்குட்பட்ட பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் அவதார திருநாளும் இன்று வருகிறது. ஆகவே அதற்கான ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவுபடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.
வணக்கம். என் பெயர் சி. லட்சுமணன், ஆலந்தூர் வட்டார நாடார் சங்கத்தின் பொருளாளர், ஆலந்தூர் மொத்த மற்றும் சில்லறை வியாபாரத்தின் செயற்குழு உறுப்பினர். இந்த 78வது சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள். நாம் பெற்ற சுதந்திரம் ரத்தம் சிந்தி வளர்த்த பயிர். இதில் எத்தனை எத்தனையோ உயிர்கள் ஒற்றுமை வலிமை சேர்த்ததுவே, கடைசியில் அகிம்சை வழியில் வென்றதுவே. சும்மா கிடைக்கல சுதந்திரம், இதன் தாம் என்றும் மனதில் நிரந்தரம். ஜாதி மதம் பேதம் மறந்து நாம் இந்திய தேசத்தை பெருமையாக காத்திடுவோம். ஜெய் ஹிந்த். வணக்கம்.
வணக்கம். என் பெயர் லயன் டாக்டர் ஏர்போர்ட் நாகராஜன். நான் சென்னை விமான நிலையத்தில் 38 ஆண்டுகளாக பணிபுரிந்து சென்னை விமான நிலைய ஊழியர்கள் சங்கத்தின் தலைவராகவும் இருந்து ஓய்வு பெற்றுள்ளேன். இப்பொழுது பொது சேவை செய்து கொண்டு இருக்கும் பொழுது இப்பொழுது இந்த வருகின்ற நாளை வருகின்ற 78வது சுதந்திர தின விழாவை எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, அனைத்து இந்திய மக்கள் அல்ல, அனைவருக்கும் நமது இந்திய திருநாட்டின் 78வது சுதந்திர தின விழாவினை உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வது மட்டுமல்ல, நம்மளுடைய நாடு சுதந்திரம் பெறுவதற்காக எத்தனையோ தலைவர்கள் தியாகம் பண்ணுகிறார்கள். நாளை சுதந்திர தினத்தன்று அனைத்து மக்களுக்கும் மீண்டும் ஒரு வேளை என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த மகிழ்ச்சியான செய்தியை அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் செங்கல்பட்டு மாவட்ட மாற்றுத்திறனாளர் தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர் TS Ramesh. நம்முடைய தேச தலைவர்கள் உருவாக்கி அரும்பாடுபட்டு காப்பாற்றிய சுதந்திரத்தை நாம் காப்பாற்றுகிறோம் என்று உறுதிமொழி ஏற்று 78வது சுதந்திர நல்வாழ்த்துக்களை இனிமையான சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கு உறுதிமொழி ஏற்று சுதந்திரத்தை காப்போம், மக்களை காப்போம், மண்ணலம் பேணுவோம். நன்றி, வணக்கம்.
எனது பெயர் எல்ஐடி கணேசன், சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் நல அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர், நிறுவன தலைவர் அன்பு தம்பி KS ராகுல் அவர்கள். அனைவருக்கும் சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் நலம் அறக்கட்டளையின் சார்பாக சுதந்திர நல்வாழ்த்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த சூழலில் இந்திய நாட்டுக்கு உயிர் தியாகம் செய்து நம்ம எல்லாம் ஒரு அரணாக இருந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். மீண்டும் நல்வாழ்த்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். இந்திய ஒற்றுமைக்கு என்றும் அயராது பாடுபடுவோம். ஜெய் ஹிந்த்.
பெயர் KS ராகுல், சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் நல அறக்கட்டளையோட நிறுவனர், மாநில தலைவர். நாங்கள் APJ ஐயா அப்துல் கலாம் அவர்களின் கனவுகளை நிறைவேற்றுவோம். டாக்டர் சுபாஷ் சந்திர போஸ கண்ட தேசிய நலனுக்காக பாடுபட்டவர். அவரின் வழியில்தான் நாங்களும் இந்த அறக்கட்டளையை கொண்டு செல்கிறோம். நாங்கள் இளைஞருக்காகவும் மது போதை விழிப்புணர்வை எல்லா இளைஞர்களிடம் கொண்டு சென்று நாங்கள் தேசத்தை காப்பாற்றுவோம் என்று இந்த சுதந்திர தினத்தன்று நாங்கள் உறுதிமொழி ஏற்கிறோம்.
ஜெய் ஹிந்த்! ஜெய் ஹிந்த்!
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.